அனுராதபுரம் அபயவாவி எனப்படும் வசவக்குளத்திலிருந்தே இலங்கையின் நீர்ப்பாசன வரலாறு ஆரம்பமாகிறது. இந்த வாவி இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட முதலாவது வாவி என்பதால் இதனை பாதுகாப்பதற்கு நீர்ப்பாசன திணைக்களத்திற்குள்ள பொறுப்பிற்கு சற்றும் குறையாத முக்கிய பொறுப்பு தொல்பொருள் திணைக்களத்திற்கும் உள்ளது. இந்த நிலையில் அபயவாவியின் அணைக்கட்டின் பழைமையை பாதுகாக்கும் வகையில் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் நீர்ப்பாசன திணைக்களம் தலையிட்டு அதனை தடுத்துள்ளது. இந்த அணைக்கட்டில் சுமார் நூற்று எண்பது மீட்டர் பகுதிக்கு காப்பட்டிடுவதற்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள நிர்மாண பணிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டியுள்ளது. காரணம், இந்த நிர்மாண பணிகள் அணைக்கட்டின் பழமையையும் அழகையும் பாதிப்பதாக அமைந்துள்ளமை மாத்திரமல்ல,
මේ කාපට් ඇතිරීමෙන් වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවේ යන්ත්‍ර සූත්‍ර භාවිතයෙන් වැවේ අපහසු වෙනවා.
நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் தொல்பொருள் திணைக்களத்தை சற்றும் பொருட்படுத்தாமல் வசவக்குளம் அணைக்கட்டில் காப்பட் வீதியை நிர்மாணிப்பதற்கு முயற்சித்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை தமக்கு சொந்தமான வீதி ஒன்றின் அகலத்தை குறைத்து நடைபயிற்சி தடம் ஒன்றை அமைப்பதற்கு கிழக்கு மாகாண சபைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த மே மாதம் பதினேழாம் திகதி ஆளுநரால் அடிக்கல் நாட்டி ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு அமைய தற்போது நடைபயிற்சி தடம் அமைப்பதற்காக திருகோணமலை குருநாகல் பிரதான வீதியில் சுமார் எழுநூறு மீட்டர் காப்பட் உடைக்கப்பட்டுள்ளது. எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த வீதியை மேலும் விரிவுபடுத்த வேண்டிய நிலை இருக்கும் போது இந்த திட்டத்தின் மூலம் வீதியின் அகலம் மேலும் குறைவடைகின்றது. தற்போது ஆறு அடி அகலம் கொண்ட நடைபாதையை எட்டு அடி அகலம் கொண்ட நடைபயிற்சி தடமாக மாற்றும் போது பிரதான வீதியின் இரண்டு அடி பகுதியை இணைத்துக் கொள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி அளித்துள்ளது. இந்த செயற்திட்டம் தொடர்பில் அதிகாரிகளுக்கிடையே பரிமாற்றப்பட்ட ஒரு ஆவணத்தில் கடந்த ஜூன் மாதம் ஜனாதிபதியின் திருகோணமலை விஜயத்திற்கு முன்னர் இந்த திட்டத்தை நிறைவு செய்வதற்கு ஆளுநர் உத்தேசித்திருந்தமை தெரிய வருகிறது. இந்த திட்டத்திற்கான உத்தேச செலவீனம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாவாகும். சுகாதாரம், கல்வி போன்ற தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்கென மத்திய அரசாங்கம் வழங்கிய நிதியை மாகாண சபை இந்த திட்டத்திற்காக பயன்படுத்துகின்றது. இந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாவிற்கு மேற்பட்ட மக்களின் பணத்திற்கு மேலதிகமாக இவ்வாறு உடைத்து குவிக்கப்பட்டுள்ளதும் மக்களின் பணத்தை கொண்டு நிர்மாணிக்கப்பட்ட வீதியின் ஒரு பகுதியாகும். திருகோணமலை நகர எல்லையில் மாகாண சபையால் பராமரிக்கப்படுகின்ற புனரமைக்கப்பட வேண்டிய இத்தகைய வீதிகள் இருக்கின்றன. இந்த நிலையில் காப்பட்டை வெட்டி நடைபயிற்சி தடம் அமைப்பதற்காக மக்களின் பணம் பயன்படுத்தப்படுகின்றமை வியப்பை ஏற்படுத்துகின்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பதாம் இலக்க பெருந்தெருக்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய இத்தகைய திட்டங்களை முன்னெடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா? பெருந்தெருக்கள் அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.